அவங்களுக்கு குரல் போனது வந்து ரொம்ப நாள், ரொம்ப வருஷமா இல்லை சார், ஒரு லாஸ்ட் 2 வருஷமா தான். 100% இல்லை, 200% எல்லாராலையும் முடிஞ்சது. மருத்துவத்தில் ஆரம்பிச்சு அவங்க வீட்டில் இருக்கிற கடைசி ஆள் வரைக்கும் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே அவங்க பண்ணாங்க. வந்து லாஸ்ட் 6 மாசமா தான் ரொம்ப உடம்பு முடியாம போச்சு அவருக்கு. மற்ற நேரத்துல எல்லாம் ரொம்ப நல்லாவே இருந்தது. நியூரலாஜிக்கல் கண்டிஷன் சொல்லப்படுற ஒரு சில கண்டிஷன்னால தான் அது ஒரு சில நேரத்துல வந்து அவங்களாலையும் எதுவும் பண்ண முடியல. அரசியல் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்வாரு. அவருக்கு வந்து ஒரு சில பிரச்சனைன்னு மட்டும் இல்லை, சில அதர் காம்ப்ளிகேஷன்ஸ் மெடிக்கல் வைஸ்ல அது இன்னும் கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. அவர் ரொம்ப டென்ஷனோட ஒர்க் பண்ணது தான் இந்த நிலைமைக்கு காரணம்ங்கிறது. ஒவ்வொரு டைமும் இந்த கட்சி ஆஃபீஸ் நான் பார்க்கும்போதெல்லாம் அவருடைய நினைவு தான் வரும்.
அவருக்கு எப்பயாச்சும் இந்த மக்கள் வந்து விட்டுட்டு அவங்க சரியாக ஹெல்ப் பண்ண, மக்கள் சரியாக ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எப்பயாச்சும் ஏங்கி இருக்காரு அவங்களுக்கு?
இல்லை, டெஃபினட்டாங்க. இன்னும் ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இன்னும் நான் டபுளாக செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சதெல்லாம் உண்டு டெஃபினட்டாகவே. பட் அது காலம் ஹெல்ப் பண்ணலை. So but fine. But அவங்க இப்போ கூட இருக்கிறவங்க அதே மாதிரி வழியில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படியே தொடரும்னு நான் நினைக்கிறேன்.
சில பேர் வந்து பிரேமலதா அவங்க வந்து கேப்டன் சரியா பார்த்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க கூட உடனிருந்த டாக்டரா பிரேமலதா அவர்கள் எந்த அளவுக்கு கவனிச்சுட்டாங்க?
இல்லை, நான் இப்போ ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் சார், அவங்கள மாதிரி ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஐ மீன், இப்போ உங்களுக்கு வந்து பணம் அதிகமாக இருந்தால் கூட சில பேர் வந்து பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி கூட ஒருத்தர் இருக்காங்க, பார்ட்னருக்கு அந்த மாதிரி இஷ்யூவாக இருக்குன்னு. இவங்க வந்து நிறைய ஆஸ்பெக்ட்ல கஷ்டப்பட்டாங்க, அவங்களுமே கஷ்டப்பட்டாங்க. அப்படி இருந்தும் ஒரு சின்ன ப்ராப்ளம் கூட அவங்க கிட்ட கொண்டு போகலை அவங்களுக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் சில நேரத்தில் சாப்பாடு விஷயத்துல கூட ரொம்ப கவனிப்பா எப்படி ஊட்டணும், என்ன பண்ணணுங்க அந்த அளவுக்கெல்லாம் அவங்க வந்து அவங்களோட பிரேமலதா மேடம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அது வெளியில தான் அந்த மாதிரி தெரியுது, உள்ள இருந்தவங்க நாங்க. அது நல்லா தான் சார், அந்த மாதிரி கிடைக்காது சார்.
கேப்டன், நீங்க ஜாலியா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து சில ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மறக்க முடியாத ஏதாச்சும் ஒரு நிகழ்வு
இல்லை, மறக்க முடியாத மாதிரினா நான் ஒரு சின்ன கேள்வி அவருக்கு ஒன்று கேட்டேன். எல்லாருக்கும் ஒவ்வொரு மேனரிசம் இருக்கு. இப்போ ரஜினி சாருக்கு ஒரு இருக்கு, கமல் சாருக்கு ஒன்று இருக்கு, உங்களுக்கு என்ன மேனரிசம் அப்படின்னாக்கா அவர் நாக்கு துருத்தி இதான் என் மேனரிசம் அப்படின்னு சொன்னார். போதுமா, இப்போ வேற ஏதாவது வேணுமா அப்படின்ட்டு. ஸோ அது இன்னும் மறக்க முடியாது. நானும் அவர் வந்து ஆர்ம் ரெஸ்லிங் விளையாடுவோம். டேபிளில் வச்சு கை பிடிச்சிட்டு ஆர்ம் ரெஸ்லிங். அதில் வந்து நான் ரொம்ப எவ்வளோ கஷ்டமாக நான் அழுத்த முடியுமோ அழுத்துவேன். ஆனால் அதுலேயும் அவர் தான் எனக்கு டஃப் கொடுப்பாரு. ஸோ அது மாதிரி ரொம்ப ஜாலியான மூமெண்ட்ஸ்லாம் நடக்கும். நானும் அவர் வந்து மூவிஸ் பார்ப்போம், நிறைய மூவிஸ் பார்ப்போம். யூடியூப் காமெடி, பாட்டு பாடுறது. அவருக்கு ஹிந்தி பாட்டுலாம் நிறையவே பிடிக்கும். ஆமாம், ஹிந்தி பாட்டுலாம் நிறையவே பார்ப்பாரு. கிஷோர் குமார் அவங்கெல்லாம் இருக்கிறவங்கள நிறைய பாட்டெல்லாம் பழைய பாடல், அதாவது 1950ஸ்ல இருக்கிற பாடல் இப்போ இருக்கிறவங்களும் யாரும் பிடிக்காது. அவருக்கு லிரிக்ஸ் தெரியலனாலும் அந்த பாட்டு பாடுவார், டான்ஸ் ஆடுறது அப்படிங்கிற மாதிரி அந்த ராகம் பண்ணிட்டு இருப்போம் நானும் அவரும் சேர்ந்து. மேரே சப்னோகே ராணின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுலாம் இருக்கு, அது அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய பாட்டு இருக்கு, அவரோட பிளேலிஸ்டாவே என்கிட்ட இருக்கு. அவர் கேட்பாரு, என்ன நீங்க ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட் தானே, உலகத்துல எந்த ஆயுதம் ரொம்ப பெரிய ஆயுதம் அப்படின்னு கேட்பாரு. அப்படி கேட்கும்போது நான் சொன்ன பதில் வந்து நிறைய ஆயுதம் பேர் சொன்னேன். அவர் சிம்பிளா வந்து இது நாக்கு தான் ரொம்ப கொடிய ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால எல்லார்ட்டையும் எப்படி யூஸ், எப்போ எப்படி வேர்ட்ஸ் பேசினாலும் பார்த்து பொறுமையாக பேசணும், நல்ல விதமாக நடந்துக்கணுங்கிறது அந்த எண்ணம்லாம் ரொம்ப உள்ளுக்குள்ள அதிகமாக இருக்கு.
படங்கள் பேசுறதுனால பொதுவான
இல்லை, பொதுவாக எல்லா படமும் பார்ப்பாங்க சார். எல்லா படமும் அவருக்கு காமெடி வந்துன்னு பார்த்தீங்கன்னா வடிவேல் சாருடைய காமெடியே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு படம் இருக்கும், தவசி சார், மீன் தவசி படம்னு நினைக்கிறேன். அதில் வந்து அந்த வாழைப்பழம் காமெடி ஒன்று வரும். அதையே வந்து எனக்கு போடுன்னு சொல்லி நானும் அவரும் உட்காந்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் எங்களுக்குள்ள நிறைய இருக்கு. அவர் படம் மட்டும் இல்லை, நிறைய படம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஹாலிவுட் மூவிஸாக கூட இருக்கட்டும், நிறைய மூவிஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அவர் உடம்பு சரியில்லாத போனப்ப கூட அவருக்கு வடிவேலோட காமெடியை பார்த்து சிரிச்சுட்டு இருக்காரு.
டெஃபினெட்லி இல்லை, அது தப்பாக தான் நினச்சிட்டு இருக்காங்க, வடிவேல் சாருக்கும் அவருக்கும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவர் நல்லா ஜாலியான ஆள், ரொம்பவே ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி அவர் மற்ற காமெடி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து போட்டு பார்ப்பாரு. சின்ன கவுண்டர் காமெடி எல்லாம் போட்டுட்டு அப்போ அப்போ பார்த்துட்டே இருப்பார், நல்லா இருக்கும்.
ஆம்புலன்ஸ்ல விளையாண்டுருக்கீங்க. அவரோட உடல் பலம் வந்து கம்மியாட்டு போனாலும் உடல் வலிமை அவருக்கு எந்த அளவுக்கு?
இல்லை, உடல் வலிமை வந்து நமக்கு 1% கூட அவங்களுக்கு குறையல சார். அதாவது ஒரு நாளைக்கு வந்து 5-6 கிலோமீட்டர் வந்து அவங்க சைக்கிளிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி நடக்கிறதும் சரி, அவங்க வீட்டு காம்பவுண்ட்லேயே வந்து அவங்க கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் நடப்பாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி உடல் வலிமையில வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட இது கிடையாது. அதே மாதிரி நான் உள்ள வரேன்னா டக்குன்னு எந்திரிச்சு நின்றுடுவாரு. லாஸ்ட் 6 மந்த்ஸ் தான் அவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. மற்ற நேரத்துலலாம் நான் உள்ள வரேன் இல்லை வேற யாராவது வராங்கன்னா உட்காந்துட்டு இருந்து எந்திரிச்சு நின்றுடுவாரு. ஸோ நான் ஒரு சின்ன பையன், எனக்காக எதுக்கு நிற்கிறீங்கன்னா படிச்சிருக்கீங்க, அதனால நான் அந்த மரியாதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமை, நல்லா இருக்கு.
ஒரே கேள்வி, கேப்டனுக்கு இந்த ஒரு மருத்துவம் செஞ்சிருந்தா காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு என்ன?
இல்லை சார், அப்படி மாதிரி எதுவுமே இல்லை சார். அவங்க இருந்தது எது என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே ட்ரை பண்ணாங்க சார். எந்த ஒரு வகையில கூட யாருமே வந்து தப்பு பண்ணல, யாருமே வந்து எங்கேயும் குறையும் வைக்கல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் 200% சூப்பர்பாகவே நல்லாவே பண்ணாங்க. இருக்கிற டாக்டர்ஸ், சென்னையில் இருக்கிற டாக்டர்ஸ் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற டாப் டாக்டர்ஸ், வெளிநாட்டில் இருக்கிற பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாருமே நல்லாவே ட்ரை பண்ணாங்க. ஸோ அப்படி இருந்தும் அவருக்கு நடந்தது வந்து இது வந்து ஒரு இயற்கையானது. So it's common. But
மருத்துவ காலம் பார்த்தீங்கன்னா இல்லை பிளாக் மேஜிக் சொல்லக்கூடிய பில்லி சொல்லுவாங்க.
அப்படி இல்லை சார், அவர் அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டார் சார். இது நடந்தது எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது எனக்கு தெரியுது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் அவருக்கே அது தெரிஞ்சிருச்சு சார். அது யார் சார்?
அவர் இந்த மாதிரி பிரச்சனை அவரே உணர்ந்தாரா?
இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தெரிஞ்சது தான். இது நம்ம பண்ணலாம், அது தெரிஞ்சதுனால தான் அவர் வந்து இன்னும் என்தூசியாஸ்டிக்காகவே இருந்தார். சரி, நம்ம இதுல இருந்து மீண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நல்லாவே இது பண்ணாரு. ஸோ இருக்கிற பெரியவங்களுக்கு அதான் சொல்றேன், இப்போ ஏதாச்சும் ஒரு எனி ப்ராப்ளம்ஸ், இப்போ கை கால் வலி அந்த மாதிரி தான் இருக்குன்னா உட்காராம கேப்டன் மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். லைக் ஏன்னா அவர் கொஞ்சம் கூட கூட உட்காரவே மாட்டாரு. அந்த டைம்ல கூட ஓடணும், ஓடி வரணும் அப்படின்னு. ஸோ that அதுதான் அவருக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருந்தது.
வேலை இருக்கிற ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியிருந்தா ஏதாவது தவிர்த்துருக்கலாமா?
இல்லை சார், அந்த ப்ராப்ளம் வந்தால் தானே சார், வந்த பிறகு தானே சார் தெரிய வரும் என்ன ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
லைட்டாக சிம்டம்ஸ் வரும்போது கொஞ்சம் செக் பண்ணியிருந்தா
this is not இது பர்டிகுலர் சிம்டமாக வச்சு நம்ம அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது சார். இப்போ ஹார்ட் அட்டாக்னா உங்களுக்கு ஏதாச்சும் அப்போ கை கால் வலி வர மாதிரிலாம் இருக்கும், அது போய் நீங்கள் பார்ப்பீங்க. This is common. இது நம்ம டயக்னோசிஸ் பண்ணுறதுக்கே நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே சமயம் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு ப்ராப்பராக கொடுக்கறது அது நரம்பியல் டாக்டர்ஸ் இருப்பாங்க, நியூரலஜிஸ்ட், அவங்க தான் அது கரெக்டாக அவங்களுக்கு டிசைட். பட் அவங்க அதெல்லாம் முடிஞ்சது எல்லாத்துக்குமே அவங்க பண்ணியிருக்காங்க.
தைராய்டு பிரச்சனை வந்து உண்மையா?
என்ன சார்?
தைராய்டு, கேப்டன் தைராய்டு உண்மையா?
சார், தைராய்டு இருந்த வந்து அது வந்து இனிஷியல் ஸ்டேஜஸ்ல அவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க sir. But we are not sure of it. But அவங்க என்ன இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு மாதிரி. But he didn't affected with thyroid இருந்த மாதிரி சிம்டம்ஸ். அவர் தெரப்பி நான் கொடுக்கும்போது நான் எதுவும் அவங்களுக்கு பார்க்கல sir. Okay, fine, thank you so much.
கடைசியா கேப்டன் பத்தி சில வதந்திகள் பரப்பப்படுது அவர் ஹெல்த் இஷ்யூ பத்தி, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கோங்க.
இல்லை, கேப்டன் பற்றி அந்த மாதிரி ஒரு வதந்திகள் மாதிரி எதுவுமே இல்லை சார். அவங்க வெளியில இருக்கிறவங்க அந்த மாதிரி போர்ட்ரே பண்றாங்க, உள்ள ஏதோ தப்பு நடந்துச்சு அப்படின்னு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. பட் நார்மல் தான் எல்லாமே. அவங்களுக்கு நடந்தது எல்லாமே காமனான நேச்சுரலான விஷயம் தான். கேப்டன் இருந்தா நல்ல விஷயம் இருக்கு, அதை நம்ம கற்றுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணலாம். அவருக்கு என்ன நடந்தது, அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு சென்சேஷன் உருவாக்காம அவர் சொல்லி கொடுத்த விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதனால மக்கள் டெஃபினட்டாக பெனிஃபிட் ஆவாங்க. அதே சமயம் அவங்களுடைய மிஸ்ஸஸ், அதாவது பிரேமலதா மேம் வந்து அவங்க ரொம்ப கேரிங். லைக் அந்த மாதிரி ஒரு பார்க்கவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு ஒய்ஃப் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. அந்த வீடே வந்து லிட்ரலி வந்து வானத்தை போல படம் இருக்கிற மாதிரி தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கும். ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க, எல்லாரும் ஜாலியாக இருப்பாங்க. பட் கேப்டன் இல்லைங்கிற இது அவங்க வந்து நிஜமாக கஷ்டமாக தான் இருக்குது. பட் அவங்களுடைய நினைவு ரொம்ப எங்களை ஹாப்பியாக வச்சுட்டு இருக்கு. அவங்களுடைய எடுத்த ஃபோட்டோஸ், அவங்க கூட இருந்த தருணம் எல்லாமே எங்களை ரொம்ப ஹாப்பியாக வச்சுட்டு இருக்கு.
நீங்க வந்து இங்க வந்து அன்னதானம் போட்டிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சார், காரணம் வந்து எங்களோட பிரதருக்கு வந்து என்னோட முகமது இலியாஸ், அவரும் ஸ்பீச் தெரபிஸ்ட் தான். அவருக்கு வந்து ஒரு பொன் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ நான் கேப்டனுக்கு வந்து பத்திரிக்கை, அவரோட கல்யாணம் நடக்கும்போதே பத்திரிக்கை அவருக்கு நான் கொடுத்துருக்கேன். அவர் கேப்டன் கல்யாணத்துக்கு வர வேண்டியது, ஆனால் கொரோனானால அதிகமாக அவரால் வெளியில் வர முடியல. அப்போவே வந்து அவர் கேட்டுகிட்டே இருப்பார், என்ன இது உங்களோட மேரேஜ் என்ன அப்படின்லாம் கேட்டுகிட்டே இருப்பார். ஸோ அதுக்காகவே மட்டுமே தான். ஸோ குழந்தை பிறந்தது. ஸோ கேப்டனுக்கு நான் காமிக்கவும் செய்யணும், அந்த ஹெல்ப்பும் நான் திரும்ப செய்யணும், நன்றி கடனாகவும் நான் காமிக்கணுங்கிறதுனால இங்கே அன்னதானம் நான் இன்னைக்கு பண்ணேன்.